Hi viewers, இதே வழியெல்லாம் அரசு தேர்வு இயக்கம், அதாவது என்னென்னா plus one plus two tenth result பற்றின தகவல். ஸோ இந்த ரிசல்ட் வந்து நம்மளுக்கு எப்போ பப்ளிஷ் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்து பார்த்திங்கன்னா tenth eleventh twelfth exam வந்து நம்மளுக்கு கம்ப்ளீட் ஆகிடுச்சு. ஸோ இந்த எக்ஸாமோட ரிசல்ட் வந்து நம்மளுக்கு எப்போ பப்ளிஷ் ஆகும் அப்படின்றதுக்கான ஒரு தகவல் கொடுக்கணும் தான் இந்த வீடியோ நம்ம மேக் பண்ணது. இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இதோட கம்ப்ளீட் இன்ஃபர்மேஷன் வந்து நம்மளோட லிங்க்கில் வந்து நம்ம பார்க்கலாம். ஓகேவா? அந்த லிங்க்கில் போய் நீங்கள் செக் பண்ணீங்க அப்படின்னா ரிசல்ட் வந்த டேட்டு எப்போ வந்து அனௌன்ஸ் பண்ணுறாங்க, அந்த ரிசல்ட் டேட்டில் லிங்க் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த லிங்க்கில் நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்கள் ரிசல்ட் எல்லாத்தையுமே நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். அதனால் பப்ளிக் எக்ஸாமினேஷன் டைம் டேபிள் வந்து எப்போ வந்து போட்டிருக்காங்க அப்படின்ட்டு ரிசல்ட் வந்து கொடுத்துருக்காங்க. ரிசல்ட்டு டேட்டு ஆறு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, அதாவது ப்ளஸ் டூவாக இருந்துச்சு அப்படின்னா. அதேமாதிரி ப்ளஸ் ஒன் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா பதினாலு பதினஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, டென்த்து ஸ்டூடெண்ட்ஸாக இருந்துச்சு அப்படின்னா பத்து அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்படின்னு சொல்லி ஒரு இன்ஃபர்மேஷன் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த டேட் வந்து பார்த்திங்கன்னா டென்டேட்டிவாக அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த லிங்க்கில் வந்து உங்களோட டென்த்து ரிசல்ட்டு இல்லை லெவன்த்து ரிசல்ட்டு டுவெல்த்து ரிசல்ட்டு இதில் வந்து ரிஸ் ரிசல்ட் அண்ட் டேட் அன்னைக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்மளுக்கு வெப்சைட் வந்து ரொம்ப பிஸியாக இருக்கிறனால நாலு லிங்க் வந்து அவங்க கொடுத்துருக்காங்க. அந்த நாலு லிங்க்கு வந்து என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா நீங்கள் யூஸ் பண்ணி உங்கள் ரிசல்ட்டை வந்து நீங்கள் செக் பண்ணிக்கலாம். ஸோ அந்த நாலு லிங்க்குமே வந்து உங்களுக்கு நான் கீழே கொடுக்குறேன். நீங்கள் இதை ஜஸ்ட்டு நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களோட ரிஜிஸ்டர் நம்பர், ரோல் நம்பர் கொடுத்து உங்கள் டேட் ஆஃப் பர்த் என்ன இன்ஃபர்மேஷன் வந்து கேட்குறாங்களோ அதை கொடுத்து உங்கள் ரிசல்ட்டை வந்து நீங்கள் செக் பண்ணிக்கலாம். சரிங்களா? இது வந்து கம்ப்ளீட்டாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அதாவது பார்த்திங்கன்னா மே மாதத்துலேயே வந்து இந்த ரிசல்ட்டை பற்றின தகவல் வந்து கொடுத்துருக்காங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா டென்த்தில் வந்து பார்த்திங்கன்னா பத்தாந்தேதியே வந்து ரிலீஸ் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா டுவெல்த்தோட ரிசல்ட்டு, அதுக்கப்புறம் தான் ப்ளஸ் ஒன்னோட ரிசல்ட்டு. ஃபஸ்ட்டு டுவெல்த் ரிசல்ட்டு, அதுக்கப்புறம் டென்த்து ரிசல்ட்டு, அப்புறம் தான் லெவன்த்து ரிசல்ட்டு. ஓகேங்களா? ஸோ இந்த ஒரு தகவலுக்கு இந்த வீடியோ மேக் பண்ணது. நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.